கடைசி அன்னைக்கு சாயங்காலமே எனக்கு மேல்காலெல்லாம் வலிக்கி அங்க குத்துது கூட இதுன்னு சொல்லி தையில தடவி பார்த்தோம் சரியாவலன்னாக்கல ஆஸ்பத்திரி கூட்டு போய் ஊசி போட்டு வந்தாவோட புடி ஆமாக்கா அதுல இருந்துதான் வீட்டுக்கிட்டே வெளியில வர முடியல வேலை பார்க்கவே சரியா இருந்தது அதுக்கு குளிக்கிறதுக்கு வெண்ணி குடிக்கிறதுக்கு வெண்ணி சாப்பிடுறதுக்கு கஞ்சி எங்களுக்கு தனி சாப்பாடு இப்படி ஒன்னொன்னா செஞ்சு எனக்கே டயர்டாயி வேலையை பார்த்துட்டு அந்த அன்னைக்கு படுத்துருவேன் வீட்டிலேயே வெளியிலேயே வரல இன்னைக்குதான் சரி செத்த வந்து நல்லவர் மொத்த பார்ப்போம் வீட்டுக்குள்ளேயே கிடந்தாலும் பைத்தியம் முடிச்சிருந்துட்டு தான் உடாந்துட்டேன் தெரிஞ்சிருந்தா நாங்களும் ஒரு எட்டு வந்து பார்க்க வந்திருப்போம் இப்ப கேரியட்டவளா எப்படி இப்போ ஒண்ணு பிரச்சனை இல்லக்க அத நான் பாடு பார்த்தோம்ல நல்ல கல்லு உருண்டனக்க உட்கார்ந்திருக்கு வீட்ல இன்னை காலையில பூமாரி நெய்ய கொண்டு போய் கொடுத்துட்டு வாப்ல ஆச்சி திருப்பி அனுப்பிட்டோமா வெள்ளி கிழமை எல்லாம் குடுக்க கூடன்னு சொல்லிட்டாவ அப்படிண்டா ஆமாக்கா いや மாமியார் தான் குடுக்க கூடன்னு இருந்து லட்சுமி நெய் அது ஒண்ணு இல்லக்க அந்த சாந்தி நெய் கேட்டிருந்தா நான் குடுக்கணும் குடுக்கணும் மறந்து போச்சு அன்னைக்கு தான் இன்னைக்கு காலையில கொடுத்துட்டேன் பூமாரி கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே பல்லையத்துக்கு போனா அனுப்பி இருந்தேன் அந்த பிள்ளை போகிற வழியில் உன் மாமியார் இருந்தது போல அது பார்த்து வீட்டில கொண்டு போய் கொடுத்துட்டு வெள்ளிக்கிழமைலாம் நெய்யை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டுருக்காவோ அப்படியா ஆமா அவன் பெரிய அல்லச்சா ஆசிரமெல்லாம் பாப்பாவோ கொஞ்சம் இந்த என்னஞ்ச மாறி திரும்ப கொடுத்து விட்டியா வீட்லேயே இருக்கட்டும் விட்டுட்டியா இல்லைக்கா அந்த வீட்டில் தான் இருக்கு அவரியால சொன்ன மட்டும் நம்ம கொடுத்துடுதுன்னு நல்லது கிடையாது அப்படின்னு தான் வீட்டில் வச்சிருக்கேன் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அவட்ட கொண்டு போய் கொடுக்கணும் சரி அவளுக்கு நெய் கொடுத்துக்குமே யோசனையா தான் இருக்கு ஏன் சிம்மி போனதை வாங்கின நெய்க்கே இரநூறுவா தரணும்க்கா தரையே மட்டுக்கா கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் ஆயிப்போச்சு இப்பவும் நெய் கேட்டிருக்கா கொடுக்க வேண்டாம் தான் நினைச்சேன் சரி இதையும் கொடுத்துட்டு போன மாசத்துக்குள்ளதையும் சேர்த்து இதோட சேர்த்து வாங்குமாரி நினைச்சிட்டு இருக்கேன் கையிலேயே வல்லசா காசு அந்த நெய்யை கொடுத்துட்டு அப்புறம் அவ துட்ட தராட்டா நல்லா இருக்காது முதல்ல போன மாசத்துக்குண்டான துட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நெய்யை கொடுப்ப மாதிரி இருக்கேன் ஆம லட்சுமி இந்த சாண்டி நல்ல பேசுவா பழகுவா அப்பத்துக்கும் அவட்ட இது ஒரு பிரச்சனை அஞ்சு கூட அவட்டதுக்கு யோசிப்பா என்கிட்ட எத்தனை தரம் முட்டை வாங்கியிருக்க தெரியுமா கிட்டத்தட்ட பத்து முட்டை பதினஞ்சு முட்டைக்கு ரூபாயே தெரியல கேட்டாலும் எங்க வடிய போறேன் இப்படி வயாம கேட்கல நானும் நானுங்கிறதையும் விட்டுட்டேன் அதுக்கடுத்து முட்டை அவள் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுவேன் ஏன் போட்டு நம்ம கொடுக்கறையும் கொடுத்துட்டு அடுத்த வாத்து விட்டு தரலன்னு கேட்டோம்னா நம்மள இடமும் கடங்காரி எனக்கா பேசுதா அது அவட்ட இப்ப எதுவுமே கொடுக்க வாங்க கிடையாது அதுவும் நல்லதா அமுக்கா இப்படி பட்டவளட்ட எதுவுமே கொடுக்கவே யோசனையா இருக்கு லட்சுமிக்கா என்ன போறா பாருங்க சாந்திக்கா வேணா கூப்பிட்டு கேளுங்க ஆமா கடைக்கு எங்கயும் போறான்னு நினைக்கிறேன் கூப்பிடவா லட்சுமி கூப்பிடுங்கக்கா ஏ சாந்தி சாந்தியோ கொஞ்சம் என்னக்கா இங்க போறா சாந்தி தூரமா

பேசவே இல்ல எனக்கு பிடிக்காது சரி அவளை விடு சாந்தி என்னதே விளையாட்டா பேசிகிட்டுப்பா நீ ரூவா எப்ப தரன்னு என்ன கேட்டா மறுபடியும் வாங்கிட்டு அதுக்கு ரூவா தராம ஆமா இப்ப வாங்கிட்டு எனக்கு ரூவா அந்த நெய் தர சேர்த்து நீ நல்ல நேரம் உன் கையில வருதோ அப்ப நீ அப்படியா ஏதா எல்லாதே அப்படிதானே பால் எல்லாம் ஒரு மாசம் கழிச்சு தான் கணக்கு முடிக்கியா நெய் மட்டும் என்ன உடனே உடனே உங்களுக்கு தரணும் என்ன பேசியா சாந்தி பால் தேனா வாங்குதது தேனா தேனா எனக்கு ரூபா தான வாசல்ல நிக்க முடியும் அதனால கணக்கு எழுதி ஒரு மாசம் கழிச்சு முடிக்கா நெய் எப்பவா வாங்குதே மாசத்துக்கு ஒரு தடவை வாங்குத நெய் ரெண்டு மாசம் கழிச்சு தான் ரூவா தருவே மூணு மாசம் கழிச்சு தான் ரூவா தருவோம்னா அவ என்ன செய்வா பரம் செலவுக்கு இதுவள வச்சு தான் அவ செலவு ஓடுது இன்னைக்கு நேத்தா நீ அவளை பாத்துட்டு இருக்கே உனக்கு அவள பத்தின எல்லா பிரச்சனையும் தெரியும் அவ வீடு எப்படி என்ன செலவு வரவு எல்லாம் தெரியதானே செய்யும் எல்லாம் தெரிஞ்சு நீ எப்படி பேசினா எப்படிமா அவளும் வீட்டுல பொட்டப்புள்ள வச்சிருக்கா அது பள்ளியிடம் போதே வீட்டுல செலவுகள் இருக்கும் இப்படி ஆளாளுக்கு ரூபா தராம இருந்தேன்னா அவன் என்ன பண்ணுவா பிறகு எல்லாத்தையும் பார்க்க அப்படி கேட்காவோ என்கிட்ட தானே அப்படி அதிகாரம் பண்ணாவோ நான் தானே அவ்வளவு கிழக்காரமா போயிட்டே போ இந்த பக்கத்து வீட்டு பாத்திமா மூணு மாசம் கழிச்சு தான் பாலுக்கே ரூபா கொடுத்தாங்க இவ்வளோ கிட்ட நேரத்தை என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த மாதிரி லட்சுமிக்கா கிட்ட நான் பாலுக்கு ரூபா கொடுத்தது மூணு மாசம் ஆயிட்டுக்கா இன்னைக்கு தான் கொடுத்தேன் அப்படின்னா அப்ப அவகிட்ட எல்லாம் மூணு மாசத்துக்கு ஒருக்க தானே காசு வாங்குறவோ அறிவில்லாத மாதிரி பேசாத சாந்தி அந்த பிள்ளையா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி தான் விளையாட்டுக்கு அனுப்பிருக்கா போன உடனே அனுப்பிடுவான் ஐயா கைப்பிள்ளை வச்சிட்டு அந்த புள்ளைய மாமியாரோட கஷ்டப்பட்டு கிடக்கு அந்த பிள்ளைய சரசக்கா என்கிட்ட பாம்போல சொல்லிச்சு பாத்துக்கோங்க நானே ரெண்டு மாசத்துக்கு கடை தாங்க கழிக்க இந்த மாசத்துக்கு என் வச்சுதான் கழிக்க என் வீட்டுக்கார இன்னும் ஒரு மாசம் கூட சம்பளம் அனுப்பல அப்படின்னு அந்த நான் சொன்னேன் சரி பரவாயில்லமா ஒரு ரெண்டு மாசம் பாலுக்கு கழிச்சினாலும் அப்படின்னா பச்ச பிள்ளைய வச்சிருக்கவா பால் தர மாட்டோம்னு சொல்ல முடியாது இப்பவே ரூபாய் எடுத்து சொல்ல அக்கா

இப்படி எல்லாரும் சேர்ந்து நீ நிக்க வச்சு கேள்வி கேட்டீங்களா எம்மா அம்மா உன் போய் என்ன கட்டிச்சு தர வேண்டிய ரூபாய் தான கட்டிச்சு ஏக்கா பேச்சு துரோடுங்க இனி என்ன பேசியே வச்சிட்டாரு எப்படி இன்னும் முச்சங்கில நிக்க வச்சு என்ன இப்படி கேளாத கேள்வி கேட்டீங்களா இனி உங்க சங்கத்தமே எனக்கு வேண்டாம் நாளைக்கே நான் என் தலைய அடமான வச்சனால அந்த 200 ரூபாய் கொண்டு வந்து உன் கையில ஒப்படைச்சிருவேன் பெரிய இந்த காசு 200 ரூபாய் துட்டு காண்டி எப்படி நிக்க வச்சு என்ன கேள்வி கேட்கவோ குத்தவாளி நிக்க வச்சு கேள்வி கேட்டனக்கா இனி உன் நெய் வேண்டா பால் வேண்டா ஒண்ணு வேண்டா பாருங்கக்கா எப்படி எல்லாம் பேசிட்டு போறானே லட்சுமி அக்கா இதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்கக்கா

ஏன் கை இந்த அடுத்த வட்ட பேச மாதிரி பேசியா என்கிட்ட இப்ப கொஞ்சம் ரூபா இருக்கு தாரேன் அதை வச்சு செலவிடிச்சுக்கோங்க அடுத்த மாசம் எப்ப உங்களுக்கு ரூபா கிடைக்க அப்ப தாங்க போதும் அக்கம் பக்கத்துல இருக்கும் உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் தெரிஞ்சு நான் வாட்டுக்கு நிம்மதியா இருக்க முடியுமா நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் தானே நாளைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னா நீங்க வந்து நிக்க மாட்டேலா அதெல்லாம் ஒண்ணு நினைக்காதியா நான் இப்ப வீட்டுக்கு போயில ரூபா தாரேன் வாங்கிட்டு போங்க என்ன சரசுக்கா வாலதா என்ன வாக்கம் போல கமிட்டி போட்டு பேச உட்கார்ந்து தேவல லட்சுமி கைய முகவாட்னால இருக்கவோ அவ அதெல்லாம் ஒண்ணு இல்லலடா இரு சின்ன பொண்ணே ஓ மாமியார் ஏதோ ஆட்டோல போறானக்கா இருக்கு ஆட்டோல போடா ஏன் நான் தான் இன்னைக்கு ஊருக்கு போறோம்னு சொன்னா அவ ஆட்டோல போனா பஸ் ஸ்டாண்டுக்கு போறாங்களாம் ஏன் மாமியார் போகுது கூட போதா கூட அப்படியா தெரியலையா இதுக்கு என் மாமியார கூட்ட இது கெதி இல்ல கெதி இல்லங்க இல்லாதா வீட்டுல சாட்ட தட்டை கூட கழுவிப்படமாட்டேன் நான் தான் கடந்து பண்டம் பாத்திருக்கேன் அதுக்கும் அவளுக்கும் கடைசி இப்ப பாரு ஊர் வழிக்கு போனா மட்டும் மொதாலா கிளம்பி ஓடி இருக்கு அலைய முடியல அலைய முடியலன்னு பிராடல இருந்துட்டு அலையும் பார்த்துக்கோ எவளாவது எங்கேயாவது கூப்பிட்டுட்டா சிட்டா பறந்துருது சின்ன பொண்ணு பெரிய ஆட்கள அப்படியே பியாசாத சின்ன பொண்ணு ஏதாவது விஷயமா மல்லையா கூப்பிட்டுப்பா தட்ட முடியாம அந்த சித்தியும் பேப்பாவோ அப்படி எல்லாம் கிடையாதுக்கா யாராவது எங்கேயாவது போனோம்னு கூப்பிட்டா முத ஆளா நிக்கிற என் மாமியாரா தான் இருக்கும் வீட்டுல வேலை செய்யணும் மட்டும் கை வலிக்கும் கால் வலிக்கும்னு படுத்துக்கணும் எங்க பிற்பாவும்னு தெரியலையே என் டைம் மல்லையாக்கா ஒண்ணும் சொல்லல உங்ககிட்ட யார்ட்ட எதுவும் சொன்னவளா எங்கிட்ட சொல்லியிருந்தா தான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே ஒண்ணுமே சொல்லல போயிட்டு வந்து சொல்வாளா இருக்கும் ஏக்கா மல்லையாக்கா மாவனுக்கு பொண்ணு அமைஞ்சிட்டா தெரியலதா நாங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு தடவை பொண்ணு பார்க்க போனோம்னு ஒரு வீட்டுக்கு ஆ அந்த பிள்ளை இவளுக்கு பிடிச்சிருக்குன்னா அமைத மாதிரி தான் இருக்குன்னா அடுத்து என்ன கதையோ ஒன்றும் தெரியல அவள் பெரும்பாலும் இப்படி வந்து இருக்க மாட்டா வீட்டில் உள்ள வேலையை பார்த்துட்டு வீட்லேயே தான் கிடப்பா எது விஷயம்னா வந்து சொல்லுவா அப்போ தெரியும் நமக்கு சரி எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் ஒரு பொண்ணு இருக்கு அதான் சொல்லலாமான்னு பார்த்தேன் அப்படியா அப்போ மல்லாட்ட ஒரு வார்த்தை சொல்லி பார்க்கலாம்ல அதான் நீங்க எல்லாரும் ஒரு தடவை பொண்ணு பார்க்க போனதையும் நான் பார்த்தேன் அதான் அமைஞ்சிட்டா அமையலையானு கேட்டுட்டு சொல்லுமேனு பார்த்தேன் இப்போ எங்கேயோ போயிருக்காங்கல்ல அவள் போயிட்டு வந்தப்பறம் ஒரு வார்த்தை கேளுல்தான் என்ன விஷயம்னு தெரியும் ஆ சரிக்கே ஒன்று ரெண்டு மூணாம் பாதம்

அவன் மனசுக்குள்ள எந்த பிள்ளையும் நினைச்சிருந்தா அந்த பிள்ளையோட தான் கல்யாணம் பண்ணணும் இப்போ உங்க பேச்ச கேட்க மாட்டான் ஐயா அவன் அப்படிப்பட்ட பையெல்லாம் கிடையாது நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிடுவானே எல்லாம் அவன் இப்படி நினைக்கிறதம்மா நீங்க நினைக்க மாதிரி எல்லாம் அவன் இருந்துருவானா அவனுக்கு எந்த பிள்ளையும் பிடிச்சிருக்குன்னு சொன்னோம்னா அந்த பிள்ளையே கட்டுவீங்க அப்பதான் நல்லா இருக்கும் அவன் அப்படி சொன்னாலும் பரவாயில்லையே அப்படி ஒரு நாளும் சொன்னது இல்லையா எனக்கு இந்த பிள்ளைய பிடிச்சிருக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு ஒரு நாளும் சொல்லவே மாட்டான் நேரங்கள் எல்லாம் நல்லதா இருக்கு நல்ல நேரம் எல்லாம் கை கூடி வரும் அவனுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கு தெய்வ பழம் இருக்கு எதுவும் குறை கிடையாது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேல வந்திருப்பான் என்ன ஆமா அவ அப்பா அந்த அளவுக்கு கூறு கிடையாது வீட்டே விளங்க விடாம ஆக்குனாவோ இவன் தலையெடுத்து குடும்பத்தை நல்ல மாதிரில பார்த்து அவன் தான் நல்லா வச்சிருக்கான் இப்ப வீட்ட உம் அவன் பாக்குறதுக்கு அப்படியே அம்மா பேச்சு கேட்க மாதிரியே இருப்பான் அவன் தான் முடிப்பான் ஆனா யாருக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அவன்கிட்ட கேளுங்க பொண்ணு புடிச்சிருக்கா ஜாதகம் பொருந்தி வந்திருக்கு என்ன எதுன்னு கேட்டுட்டு கல்யாணம் வைக்கிறது நல்லது ஏன்னா அவன் மனசுல எந்த பிள்ளையும் நினைச்சுட்டு இருந்து நீங்க அப்படியே என்னத்துல நீங்க கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு கடைசி கேட்பான் அவன் அப்படிப்பட்ட ஆளு அமைதியா இருப்பான் ஆனா அவன் மனசுக்குள்ள அத்தனை கல்ல இருக்கு அவன் அப்படியெல்லாம் நான் சொன்னது இது வரைக்கும் பலிக்காதன்னே கிடையாது அந்த பெயர் அப்படித்தான் நல்லவன் தான் இல்லங்களை ஆனா அவை நினைச்சதாம அவன் செய்வான் அவன் நினைச்சதான் அவன் முடிப்பான் சரி ரெண்டு வருக்கு என்ன பொருத்தம் வருதுன்னு பார்த்து சொல்லுங்க ரெண்டு ஜாதகமும் பொருந்துதா நல்லா இருக்கா கட்டி வச்சா நல்லா இருப்பாவலான்னு பாத்து சொல்லுங்க ஜாதகப்படி பார்க்கல அந்த பிள்ளைக்கு உனக்கும் பொருந்தும் தான் பன்னெண்டுக்கு ஒரு பொருத்தம் பொருந்தது கட்டி வச்சா நல்லா தான் ஆனா உங்க மவங்கிட்ட நீங்க ஒரு தடவைக்கு நூறு தடவை இந்த பொண்ணை பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு கல்யாணம் வைக்கணும் இல்லட்டா பெரிய பிரச்சனைகளை சிக்கல்ல போய் முடிஞ்சிடும் பாத்துக்கோங்க சரி சரி அதை நாங்க பாத்துக்கிட்டு தான் ரெண்டு சாதத்துக்கும் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கா ஒருத்தவங்களா நல்லா இருக்கு புள்ள குட்டி தனச்சு இருக்க உன்னத்துக்கு குறவில்ல நீங்க அவன் போய் இப்படி பொண்ணு பார்த்தாச்சு கல்யாணம் பண்ணதும்னு சொல்லி பாருங்க அடுத்து என்ன நடக்கோ கடவுள் செயல் சரி சரி பொறுத்த இருக்குல்ல அது போதும் பெயிண்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் மேல மாடியில இருக்கு சார் இப்போ போய் பாருங்க நிறைய ஆஃபர் பிரைஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு டிஸ்கவுண்ட் உண்டா ஆ இருக்கு சார் ஃபர்ஸ்ட் டைம் எங்க கடையில பர்சேஸ் பண்ண உங்களுக்கு கண்டிப்பா டிஸ்கவுண்ட் கொடுப்போம் ஐயோ கடவுளே இவ அப்ப எல்லாம் இருக்காரு இவ்வளவு நேரம் அவது கடைக்கு வராம என்ன பண்ணுதான்னு தெரியல கால் பண்ணா கட் பண்ணி விடுதா கடைக்கும் வாரது இல்ல நான் தான் வட்ட பேச ஆ இல்லு சாருக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பெயிண்ட் ஐட்டம்ஸ் எந்த பக்கம் இருக்குன்னு சொல்லு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல செகண்ட் ரோல இருக்கு சார் நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் போட்டுருக்கோம் போய் பாருங்க ஆ ஓகே அண்ணன் நிக்க மாதிரி தெரியுது அவ கடைக்கு வருவாளா வரமாட்டாளான்னு கேட்டு பாப்பமா எதுவும் விஷயம் தெரிஞ்சா சொல்லுவாங்களா இந்த பக்கம் வந்தோம்னா கேட்கலாம் அங்கேயே நின்றுட்டு இருந்தானா பேச முடியாத சார் பிஸ்கட் சாக்லேட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு ஆர்டர் போடணும் போன வாரம் வந்தாங்க வேண்டாம்னு சொல்லிட்டோம் பட் இப்போ ஃபெஸ்டிவல் டைம்லாம் சீக்கிரமே காலி ஓ அப்படியா திரும்ப ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்து எது எது வாங்கணும்னு சொல்லி நான் ஆர்டர் போடுதேன் ஆ ஓகே சார் நம்ம கடைக்கு ஆயில் இருக்குது ஒரு பெரிய பலம் என்ன இருக்கு என்ன இல்லைன்னு அவன் சொல்ல போய் நமக்கு பிரச்சனையே இல்லை டென்ஷன் இல்லாமல் வேலை பார்க்க முடியுது ஏப்பாடா இங்கதான் வரான் என்ன சிவா நீ எப்பவுமே வந்த இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன் எதுக்குப்பா அண்ணனை பார்க்கவா இல்லாட்டி உன் ஆளை பக்கவா என்ன எப்படியும் என்னைய பார்க்க வந்திருக்க மாட்டேன் தெரிஞ்ச விஷயம்தான் உன் ஆளை தேடி தானே வந்திருப்ப உன்ட்டு சொல்ல கேட்டேன் அவளை தேடி தாண்ணே வந்தேன் அதானே கேட்டேன் அவா வரலையானே இன்னைக்கு அவ்வள அப்பா தான் இருக்காவோ தெரியல சிவா இன்னைக்கு அவங்க வர மாட்டாங்கன்னு நினைக்க அப்படியா பார்த்து பேசலான்னு தான் வந்தேன் கொஞ்ச நேரன்னா வெயிட் பண்ணி பார்ல வந்தாங்கன்னா பேசிட்டு போ ஆனா என் பறவைக்கு மணி ஒன்னே முக்கால் ஆயிட்டு இதுக்கப்புறம் வரமாட்டாங்கன்னு தான் தோணுது இப்ப என்னன்னே செய்ய பேசணும்லாம் வந்தேன் சரி ஏழு அன்னைக்கு அம்மா பேசுனதை பார்த்தா ஒத்துவராதுன்னு விட்டுருவேனு பார்த்தேன் பிறகு மறுபடியும் தேடி வந்து நிக்க அம்மா கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கிட்டியோ இல்லன்னே அது ஒரு வேலை இன்னும் பாக்கி இருக்கு அம்மா கிட்ட இப்பவே சொல்லல நான் அதுக்கு பதிலாக அவ வீட்டுல சொல்லி சம்மதம் வாங்கிட்டு அப்புறம் அம்மா கிட்ட சொன்னா சரின்னு சொல்லிடுவாள் ஈஸியா முடிஞ்சிருமே அப்படின்னு வச்சிட்டு இருக்கேன் அதான் அவளை தீபாவளிக்கு முன்னாடியே அவள் வீட்டில் பேச சொல்லி சொன்னேன் பேசினாலா என்ன செஞ்சாலும் தெரியல இப்போ வர வர ஃபோன் பண்ணாலும் சரியா எடுத்து பேச மாட்டேக்கா சரி நேர்ல பார்த்து என்ன எதுன்னு பேசிட்டு போமேன்னு பார்த்தா அவள் இன்னும் கடைக்கே நீ எதுவும் பிரச்சனையா இருக்குமோ என்னால அவளுக்கு எதுவும் பிரச்சனை வந்திருக்குமோன்னு பயமா இருக்கு அப்படி எதுவும் பிரச்சனையா இருந்தா இங்க ஓனர் முகத்துல சிரிப்பே இருக்காதா ரெண்டு நாளா ரொம்ப சந்தோஷமா இருக்காரு மனுஷன் சிவா சொன்னாக்கல அவ வீட்டுல தங்கச்சியும் தங்கச்சி மௌனும் வந்திருக்கதா ஓனர் பேசிட்டு இருந்தாரு நேத்து அப்படியானே ஆமா ஒருவேளை வீட்டுல சொந்தக்காரோ வந்திருக்கிறதுனால கூட அந்த பிள்ளை ஃபோன் அட்டன் பண்ணாம பேசாம இருந்திருக்கலாம்லா ஆ ஒருவேளை அப்படி இருக்கலாம் என்னனே நான் கூட அவ வீட்டுல சொல்லி அவங்க யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி அதனால இவ வெறுத்து போய் பேசாம இருக்காளும் பயந்துட்டேன் நீ சொன்ன மாதிரி சொந்தக்காரங்க இருந்தாங்கனாலும் பேச முடியாது என்னனே அந்த நினைப்பே எனக்கு வரல பாரு பயந்துட்டே இருந்தேன் இவ்வளவு நேரம் சரி சரி பயப்படாத எப்படியும் சொந்தக்காரோ போனதுக்கு பிறகு அவங்க வரத்தானு செய்வாங்க கிடைக்கி அப்போ வந்து பேசிக்கோ சரிண்ணே ஆஹ் ஜெயா

சிவா நில்லு ஒரு நிமிஷம் என்னன்னு மட்டும் கேட்டு வந்துருதே என்ன ஆ சொல்லுங்க சார் ஆஹ் கொஞ்சம் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன் கடையை பாத்துக்கோ என்ன ஆ ஓகே சார் என்ன திடீர்னு மதியான நேரம் கோயிலுக்கு போறீங்க ஒண்ணு இல்லப்பா என் தங்கச்சி ஊர்ல இருந்து வந்திருக்கான்னு சொன்னோம்லாம் அவத இப்ப கால் பண்ணி எல்லாருமா சேர்ந்து கோயிலுக்கு போகணும்னு சொல்லி கூப்பிட்டா சரி தட்ட முடியல வாரேன்னு சொல்லிட்டேன் நீ கொஞ்சம் கடையை பாத்துக்கோ நான் ஒரு ஒரு மணி நேரத்துல வந்துருவேன் சரியா எதுவும் ஆர்டர் வந்தாலும் வாங்கி வை நான் வந்து கணக்கு ஆ ஓகே சார் நீங்க போயிட்டு வாங்க நான் பாத்துக்குதேன் சரிப்பா சிவா அந்த பிள்ளைய பார்க்க முடியலன்னு வருத்தப்பட்டியா நல்ல சான்ஸ் உனக்கு என்னன்னே சொல்லியா கடைக்கு வராலாமோ இல்லப்பா ஓனரே இப்ப கடை விட்டு போயிட்டாரு என்னன்னே சொல்ற ஆமா குடும்பத்தோட எல்லாரும் ஊரம்மன் கோயில போய் சாமி கும்பிட போறவலாம் அதான் ஓனர் இப்ப கிளம்பி போறாரு நீ இப்ப போனா கோயில வச்சு அந்த பிள்ளைய ஒரு பாத்துக்கலாம்லா பேச முடியுதோ முடியலையோ போய் பார்த்தாவது நிம்மதியா இருக்கலாம் உனக்கு ஆமானே ஏ அப்பா என்ன ஒரு ஒளிவட்டம் முகத்துல போனே சரிண்ணே நான் அப்போ கிளம்புது என்ன ஏ அப்பா சொன்னதான் தோசம் ஓடுறதுக்குலாம் நிக்கும் என்னை தீபாவளிக்கு முன்னாடி பாத்து பேசுனதுன்னு அதுக்கடுத்து சரியா பேசவே இல்ல நல்ல வேலை கோயிலுக்கு வர விஷயமா எனக்கு தெரிஞ்சுத நீ சொன்னாக்கா பேச கூட வேண்டாம் ஒரு பார்வை பாத்துட்டு இருந்தா கூட போதும் நான் போறதுக்குள்ளவ போயிட்டான்னா அது வேற அதான் நான் போயிட்டு வரேன் என்னனே உனக்கு கால் பண்ணுதே எதுனாலும் சிட்டா பறந்துட்டேன் பாரு எல்லாம் காதல் படுத்தும் பாடு ஏப்பா நம்ம ஊரு கோயிலுக்கு போறத பார்த்தே ரெண்டு மாசம் இருக்கும் என்னம்மா அம்மா நீ வந்தன்னா எங்கிட்டயும் கோயிலுக்கெல்லாம் வரேன் ஒரு நாள் வரேன் அடுத்த நாளே ஊருக்கு போயிருதை பெத்த தாயை பார்க்க வரதுக்கே உனக்கு அவ்வளோ யோசனை வேற எங்கன்ன குடி நீ கோயிலை வந்து பார்ப்ப ஆமாம் நான் வேணும்னே வராத மாதிரியே பேசுவா சரி இப்போ வந்துட்டுல போய் அர்ச்சனை சம்மா வாங்கிட்டு வாட்டி ஆ என்ன போகிறேன் விஜயா நீ வா போயிட்டு வருவோம் வேண்டாம் நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கிட்டு வாங்க நான் ஒத்தையிலேயே போக ஒரு மாதிரி இருக்குது வாங்க நீயும் அம்மையை கூப்பிட்டு போனோம்னா அவளுக்கு கால்வழி அங்கன இங்கேனா நடந்துக்கிட மாட்டா வா நம்பருடர் போவோம் அம்மா

அதெல்லாம் ஒண்ணும் இல்லை போவோம் வாங்க ஆ ஆ வா உள்ளே போய் உட்காந்துருப்போம் வருவோம் ஆ சரி டீ ச ஒரு நாலு எட்டு நடந்து வந்துங்க உட்கார்றதுக்குள்ள என்னம்மா மூச்சு வாங்குது அஜி தண்ணி எதுவும் வேணுமா வே இருக்கட்டும் உங்க பொண்டாட்டிகிட்ட வேணாம் எது வேணுனா கேளுங்க எங்க டீலே நான் சொல்ல சரி தானே ஆ ச்சீ மாயா ஆச்சி விடுங்க அவளுக்கு என்ன பார்த்தாலே வெக்கமா தான் இருக்கு அப்படியா டீ அத்தான பார்த்து வெக்கமா இருக்கும் உனக்கு இல்லட்ட நான் சரி ஒன்னும் சொல்லலை என்னம்மா காத்தாட வந்து உட்காந்துட்ட போல ஆமா டீ எம்பிட்டு நேரம் நிக்க சரி கோயிலுக்குள்ள போகம்மா இன்னும் கொஞ்ச நேரம் இருப்போம்மா அன்னே வரம்னு சொல்லியிருக்காமலாம் அவன் வரட்டு எல்லாருமா சீந்து போய் சாமி கும்பிடுவோம் அப்படியா வரண்ட் அவன் கூப்பிட்ட உடனே வரமாட்டானே நீ கூப்பிட்ட தான் வரண்ட் இருக்கான் எனக்கு வேலை இருக்கு வேலை இருக்குமா அதுதான் அவன் வந்தப்பறம் உள்ள போய் சாமி கிடுவான் எல்லாரும் இருப்போம்னே ப்பா இந்த கோயிலுக்குள்ள அடிக்க தான் என்ன அழகா இருக்கு பைக்ல போறோம் காரில போறோம் காத்தடிக்கி அனலா தெரிவு தான் குளுந்தால இருக்கு இந்த மரத்தடிக்கும் காத்துக்கும் இருக்கியே வேண்டாச்சி கீழே ஒரே மண்ணா இருக்கு அப்படின்னா இந்த மண்டபத்துல உட்காருங்க உங்க மொரப்பன் உட்கார்ந்துருக்க உட்காருங்க வேண்டாச்சி பரவாயில்ல நான் நிக்கிறேன்

இன்னும் நல்ல பிரைட்டா சிரி மர்மல ஏல அருணா நீ சிரி ஏ அப்பா சுவாடி பொறுத்த என்ன அழகா இருக்கு என் மவனும் மர்மனும் பாக்கக்கு கொள்ள அழகா இருக்கவள சரி நான் அப்பா வரவுலன்னு பாக்கேன் ஏன் மர்மோ வெக்கப்பட்டுலாம் ஓடுதா